Hi guys, welcome to Sweet Chilli Samayal. நம்ம எத்தனையோ விதமான ரசம் பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மாதுளை ரசம் தான். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்றைக்காவது நீங்கள் நான்வெஜ் பண்ணிங்கன்னா இது வந்து சூப்பு மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து சூப் சாப்பிடலாம், அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆப்பிள் ரசம் வந்து போட்டிருந்தேன். அதுவும் சேம் இதே தான். இந்த ஃப்ரூட்ஸ் வச்சு என்னென்ன மாதிரி ரசம் பண்ணலாம் அப்படின்னா, கொய்யாக்காய் வச்சு சேம் இதிலே பண்ணலாம். இந்த மாதிரி வந்து மாதுளை பழம் பண்ணலாம், ஆப்பிள் பண்ணலாம். இந்த புளிப்பாக இருக்கிற இந்த பழங்கள்லாம் வந்துட்டு ரசம் வைக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எஸ்பெஷலி வந்துட்டு இந்த ஆப்பிள் ரசம், மாதுளை ரசம், இந்த கொய்யா ரசம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாவல் பழத்தில் கூட இதேமாதிரி சேம் மெத்தடில் கூட பண்ணலாம் நாவல் பழத்தில். சரி, நம்ம இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். இந்த மாதுளைப்பழம் ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 மாதுளைப்பழம், பெரிய மாதுளைப்பழமாக இருந்தால் 1 போதும், சின்ன மாதுளைப்பழமாக இருந்தால் 2 சைஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். 2 போட்டுட்டு அதில் இருக்கிற பல்ப்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு அதில் இருக்கிற ஜூஸ் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அந்த ஜூஸ் தான் வந்து நம்மளுக்கு ரசத்துக்கு தேவைப்படும். ஒரு சில பேர் வந்துட்டு அதை முழுசாகவே அப்படியே போடலாம், லைட்டாக வந்து க்ரஷ் பண்ணி அப்படி நம்ம வடிகட்டாமே போடலாம். பட் ஆனால் நிறைய வந்து வாய்க்கு தட்டுப்படும், அதனால் அது வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் வந்து வடிகட்டியே யூஸ் பண்ணிக்கிறேன். நான் ஏற்கனவே வந்து கொஞ்சமாக சின்ன சைஸ், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் ஏற்கனவே ஊற வச்சு அந்த எக்ஸ்ட்ராக்கே எடுத்து வச்சுருக்கேன். அதிலே நல்லா கரைச்சிட்டு இந்த ஜூஸையும் நம்ம அதிலே ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வந்து குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தாராளமாக நீங்கள் தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். மாதுளைப்பழம் பத்தலைனா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட மாதுளைப்பழம் போட்டுக்கலாம். உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து தான் வந்து மாதுளைப்பழம். இது வந்து லஞ்சுக்கெலாம் வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொடுத்து அனுப்பினீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு இந்த மாதுளைப்பழம் அப்படியே சாப்பிட்றதுன்றது பிடிக்காது. சீரியஸாக சொல்லணுன்னா எனக்கு இந்த மாதுளைப்பழமே பிடிக்காது. பட் ஆனால் அந்த ஜூஸு இந்த மாதிரி இருக்கிறது குழந்தைங்களுக்கு தெரியாமல் கொடுக்கும்போது அது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. இப்போ அது கூட வந்து பார்த்திங்கன்னா வேக வச்ச துவரம்பருப்பும் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், வாய்க்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி, புளியும் போட்டிருக்கோம், மாதுளைப்பழமும் கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் ஸ்வீட் இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் போகிறதுக்காக மிளகு, சீரகம், பூண்டு ஆஸ் யூஷுவல் தான். ரசத்துக்கு எப்படி போடுறோமோ அதே தான். மிளகு மட்டும் கொஞ்சம் அதிகமாக்கிக்கோங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர் பச்சை மிளகா போடுவாங்க. எனக்கு ரசத்தில் வந்து பச்சை மிளகா போடுற பழக்கம் இல்லை. காரம் பத்தலை, காரம் உங்களுக்கு நல்லாவே காரமாக வேணும்னா பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி வந்து லைட்டாக இடிச்சிட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டை வந்து தோலோடே வந்து இடித்து போட போகிறேன். பூண்டு தான் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், ஒரு அரோமா கொடுக்கறதுக்காக இந்த பூண்டு வந்து நான் நல்லா இடித்து போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கையால் பிசையணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி தேவையான அளவுக்கோ இல்லை மாதுளம்பழம் ஜூஸ் தேவையான அளவுக்கோ அது உங்களோட விருப்பம்தான். நல்லா வந்துட்டு பிசைஞ்சு விட்டுக்கணும். பிசைஞ்சு விட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதிலே வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சிடலாம். ரசம் வந்து ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கையாலே பிசைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வானல் வச்சு அதில் வந்து கடுகு காஞ்ச மிளகா உடச்சி போட்டு இந்த தண்ணியை அப்படியே கொட்டி அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாத்திரத்தில் மாற்றுறது ஒரு வகை. இன்னொரு வகை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து கேஸில் வச்சு நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் தனியாக வந்து தாளிக்கிற கரண்டி வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி தாளித்து காஞ்ச மிளகா உடச்சி போட்டு அப்படியே கொட்டிட்டு மூடுறது ரெண்டு விதம். இது வந்து உங்களோட விருப்பம்தான். ரசம் வந்துட்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். என்னோடய ஸ்டைல் பார்த்திங்கன்னா எப்பவுமே இந்த மாதிரி ரசத்தெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் ஃபஸ்ட்டு நான் கொதிக்க வச்சுட்டு தனியாக வந்து தாளிப்பேன். அப்போ தான் வந்துட்டு அதோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கேஸில் வச்சுட்டு இது நல்லா கொதி வரணும். மாதுளைப்பழம் போட்டிருக்கிறதுனால இது வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் தான், அதனால் ரொம்ப கொதிக்கணுன்றது எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா வந்து ரசமே வந்து கொஞ்சம் தான் கொதிக்கணும். பபுள்ஸ் வந்தோடனே நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஃப்ரூட்ஸ் போட்டிருக்கோம், அது வந்து கொதிச்சுதுன்னா வந்துட்டு அது அந்தளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் லைட்டாக அந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு தனியாக வந்து தாளித்து வந்து கொட்டிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். புளிப்பு, உப்பு, அதுக்கப்புறம் காரம் வந்துட்டு பத்தலை அப்படின்னா காஞ்ச மிளகா நிறையவே உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பச்சை மிளகா போடுறது இருந்தாலும் உங்களோட விருப்பம்தான். இப்போ தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து கடுகு, அதில் பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு கொத்தமல்லி வந்துட்டு நல்லா தூவிட்டு நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸை விட நீங்கள் அப்படியே ஒரு கிளாஸில் ஊற்றி, இப்போ நீங்கள் நான்வெஜ் பண்ணுறீங்க, பிரியாணி பண்ணுறீங்கன்னா லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு கிளாஸில் ஊற்றி இந்த மாதிரி இது சூப் மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல டைஜஷன் ஆகும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸ் நம்மகிட்ட எப்படியாவது வந்துட்டு தள்ளணுன்ற மாதிரி குழந்தைங்களுக்கு எப்படியாவது தள்ளி விட்டுடலாம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுக்கலாம் தாராளமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வேறு ஒரு வித்தியாசமான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.